ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்க்குற செடிகள் நல்லா வளரணுன்னா அதுக்கு பல சூழ்நிலைகள் சரியாக அமைய வேண்டியது இருக்குது. குறிப்பாக தொட்டிகள். ஒரு செடி நல்லா வளர்கிறதுக்கு தொட்டியோட அளவும் ரொம்ப முக்கியம். இதை நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிட்டு வருவேன். அடுத்ததாக தொட்டிக்கு அடியில் போடுற ஹோல்ஸு. நம்ம செடி வளர்க்குறதுக்காக பயன்படுத்துறது வாட்டர் கேனாக இருக்கலாம், பிளாஸ்டிக் ட்ரம்மாக இருக்கலாம், அப்புறமா மண் தொட்டியாக இருக்கலாம், சிமெண்ட் தொட்டியாக இருக்கலாம், க்ரோ பேக்காக கூட இருக்கலாம். நம்ம எது பயன்படுத்தினாலும் நம்ம ஊற்றுற தண்ணி கடகடன்னு கீழே வெளியேறிடணும். அந்த அளவுக்கு தொட்டிக்கு ஹோல்ஸ் இருக்கணும். இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் தொட்டிகளுக்கு ஒரு ஓட்டை ரெண்டு ஓட்டை தான் போட்டு பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் ரீபாட் பண்ணுற மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் வரும்போது அதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஓட்டைகள் போடுங்க. அதுக்கப்புறம் நீங்களே கண்டுபிடிப்பீங்க, செடி வளர்ச்சி நல்லா இருக்கும். ஓட்டை எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு செடி வளர்ச்சி நல்லா ஸ்பீடாக இருக்கும். பழைய ஃப்ரிட்ஜு பாக்ஸ்லாம் செடி வளர்க்க பயன்படுத்தணுன்னா அதுக்கு அடியில் குறைஞ்சது 4-5 ஓட்டையாவது நல்லா பெருசாக போடணும். ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கெலாம் ஓட்டை போடுறது ரொம்ப ஈஸி. இந்த ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி வச்சு லைட்டாக அப்படி சுரண்டுனாலே ஓட்டை விழுந்துடும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரம்லாம் நீங்கள் செடி வளர்க்க பயன்படுத்தினீங்கன்னா இதுக்கும் அடியில் குறைஞ்சது 4-5 ஓட்டைகளுக்கு மேலே போடணும். அந்த ஓட்டைகளும் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கணும். ஒரு கம்பியை அடுப்பில் நல்லா காய வைக்கணும். பெரிய கம்பி இது கூட தேவைப்படாது, இந்த அப்பளம் பொரிக்கிற மாதிரி கம்பியே போதும். அதை நல்லா அடுப்பில் சூடு காட்டிட்டு இதில் வச்சோன்னாலே ஈஸியாக ஓட்டை விழுந்துடும். நான் எதுக்கு இதை இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு தொட்டியில் ஹோல் போடுறத பற்றி கூட இன்னும் தெரியல. ஓட்டைகள் போடாமலே செடி வச்சு அந்த செடிகள் வளரலைன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. சில சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் கூட தெரிவிச்சிருக்காங்க, உங்கள் வீடியோ பார்த்தப்புறம்தான் ஓட்டை எப்படி போடணும்னு கற்றுக்கிட்டோம், வாட்டர் கேனில் ஓட்டை போடாமலே செடி வளர்த்ததை கூட சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நான் விளக்கமாக வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ கூட மாடி தோட்டத்தில் தொட்டியில் செடி வளர்க்குற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, உரங்கள் கொடுத்தா செடி நல்லா வளர்ந்துரும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர மற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. செடி நல்லா வளர்கிறதுக்கு உரமும் ஒரு காரணம், அவ்வளோதான். ஆனால் மற்ற விஷயங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ரெண்டு விதமான தொட்டிகளை பார்க்குறோம். ஒரு தொட்டி இந்த மாதிரி நல்ல ஹோல்ஸ் நிறைய போட்டு இருக்குது பாருங்கள். இன்னொரு தொட்டி அப்படி ஓட்டெல்லாம் போடாமல் இருக்குது. இந்த மாதிரி தொட்டிகளை நம்ம பயன்படுத்தணும்னு நினச்சோன்னா இந்த தொட்டிக்கு எந்த அளவுக்கு நிறைய ஓட்டை போட்டிருக்காங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அடியிலையும் போடணும். அடியில் ஒரு 5 ஓட்டை போட்டால் போதும். அதாவது நடுவில் இந்த மாதிரி சுற்றி சுற்றி ஒரு 5 ஓட்டை போடுங்க. இந்த சைடுலையும் நீங்கள் ஓட்டை போடணும். இந்த இடத்துல சைடில் ஒரு 5 ஓட்டை போடணும். சைடில் ஓட்டை போட்டால் தான் தண்ணி வந்து ஸ்பீடாக வெளியேறும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி தொட்டி தான் பெருசு. அதுக்கும் அடியில் இந்த மாதிரி ஓட்டை இருந்தது. இதே மாதிரி தான் அந்த தொட்டிக்கும் ஓட்டை இருந்தது. ஆனால் நான் சைடில் ஓட்டை போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கெல்லாம் தெரியுது பாருங்கள், ஓட்டை தெரியுது பாருங்கள். இதெல்லாம் நான் எக்ஸ்ட்ராவாக சுற்றி ஓட்டை போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் நர்சரியில் பெரிய தொட்டிகள் வாங்கினா கூட சைடில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஓட்டை போடுங்க. தொட்டிகள், பிளாஸ்டிக் கண்டெய்னர், அப்புறமா ஃப்ரிட்ஜ் பாக்ஸு, இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஓட்டை எந்த அளவுக்கு நிறைய போடுறோமோ அந்த அளவுக்கு தான் செடி வளர்ச்சி வேகமாக இருக்கும்னு நான் சொன்னேன். இப்போ நம்ம க்ரோ பேக்குக்கு எப்படி ஓட்டை போட்டு பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். நம்ம மற்ற இதுக்கெல்லாம் எப்படி ஓட்டை போடுறோமோ அதே மாதிரி க்ரோ பேக்குக்கும் ஓட்டை போடணும். இப்போ கூட நிறைய வீடியோக்களில் பார்க்கலாம், யாருமே அந்த க்ரோ பேக்குக்கு ஓட்டை போடுறதை பற்றி அவ்வளோவா பெருசாக சொன்ன மாதிரி இல்லை. நம்ம க்ரோ பேக்கையும் ஓட்டை போட்டுட்டு பயன்படுத்தும் போது தான் அதில் வைக்கிற செடிகள் வந்து நல்ல வேகமாக வளர்ச்சி அடையும். இப்போது நான் செடி வளர்க்க தயார் பண்ண க்ரோ பேக்கை பார்க்கலாம். அடியில் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு ஓட்டைகள் போட்டிருக்கேன்னு. ஒரு அப்பளம் பொரிக்கிற கம்பியை அடுப்பில் சூடு காட்டணும். மெதுவாக வச்சாலே இந்த மாதிரி வட்டமாக ஓட்டை விழுந்துடும். அதை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஓட்டை போடணும். கொஞ்சம் ஸ்பீடாக வேகமாக வச்சிங்கன்னா ஓட்டை பெருசாக விழுந்துடும். இந்த மாதிரி பொறுமையாக போடுங்க. இந்த மாதிரி ஓட்டைகள் போட்டால் மட்டும்தான் நம்ம வளர்க்குற செடி நல்லா வளரும். வேரழுகல் பிரச்சனை வராது, வளர்ச்சி ஸ்பீடாகவும் இருக்கும். அதை பார்க்குறப்போ நமக்கும் ஒரு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். அடுத்தது இந்த க்ரோ பேக்கை எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். வழக்கமாக நிறைய பேர் கடப்பக்கல் போட்டு தான் மேடைகள் போட்டு இந்த மாதிரி க்ரோ பேக்கை வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது ஸ்ட்ரைட்டாக அந்த கடப்பக்கல் மேலேயே வைக்கக்கூடாது. அடியில் கொட்டாங்குச்சி ஆகுது, சின்ன சின்ன கல்லாவது போட்டு வைக்கணும். சில பேர் வந்து ட்ரைன் செல் மேட் மாதிரி போட்டு மேலே வைக்கிறாங்க. அப்படின்னா தண்ணி அடியிலோடி வடிஞ்சிரும். இப்போ நம்ம கொட்டாங்குச்சியை எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இங்கே இருக்கிற க்ரோ பேக்கை நம்ம பார்க்கலாம். அடியில் கொட்டாங்குச்சிலாம் வெளியே தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், வரிசையாக இருக்குது. ஃபுல்லாக கொட்டாங்குச்சியை பரப்பி நான் வச்சுருக்கேன். இதை எப்படி பரப்புறதுன்னு நான் காட்டுறேன். கொஞ்சம் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியெல்லாம் எடுத்துக்கிடுங்க. நீங்கள் எந்த இடத்துல க்ரோ பேக்கு வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி கவுத்தணும் அடியில். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் கல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சின்ன சின்னது ஒரு முட்டை அளவு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கல். சின்ன கல்லுன்னா கூட பரவாயில்ல. இந்த மீன் தொட்டிக்குள்ளெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ஜல்லி மாதிரி, அது கூட போடலாம். ஜல்லி கூட போடலாம். இந்த மாதிரி பரப்பிக்கிடணும் ரவுண்டாக. அந்த க்ரோ பேக் எந்த சைஸில் இருக்கோ அந்த சைஸுக்கு இந்த மாதிரி கொட்டாங்குச்சை பரப்பிக்கலாம். கொட்டாங்குச்சோட அளவு முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, நமக்கு மேடு பள்ளமாக தான் அது இருக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி வடிஞ்சு ஓடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக அரேஞ்ச் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே க்ரோ பேக்கை தூக்கி வைக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக அதில் நிற்கிற மாதிரி அடியில்.
இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மண் போட வேண்டியதுதான். உங்கள் கடப்பக்கல் மேலே இதே மாதிரி கொட்டாங்குச்சியை வச்சுட்டு நீங்கள் குரோ பேக்கை தூக்கி வச்சிங்கன்னா உங்கள் செடி வளர்ச்சி அபாரமாக இருக்கும். உரங்களுக்கு மட்டும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்காம மற்ற அடிப்படை விஷயங்களுக்கும் எப்போவுமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். என் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குற உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் எப்போவுமே அடிப்படையான விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து வீடியோக்கள் போடுவேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.